திருவாசகம் 365 என்கிற யூடியூப் சேனலுடைய பார்வையாளர்கள், சிவனடியார்கள், இறை பக்தர்கள் மற்றும் நம்முடைய குழுவின் நலம் விரும்பிகள் அத்தனை பேருக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய காலை வணக்கம். அதாவது தாழம்பூ, அதுக்கு வந்து நம்ம வந்து ஏன் நம்ம பூஜைக்கு பயன்படுத்துறதே இல்லை தாழம்பூவை அப்படின்னு ஒரு கேள்வி. அதே மாதிரி விஷ்ணு அவருக்கு வந்து, அதாவது பிரம்மனுக்கு வந்து ஏன் பூமியில் கோயிலே இல்லை அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அது என்னென்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் என்ன பண்ணியிருக்காங்க, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சண்டை அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள. இது வந்து பஞ்சாயத்து வந்து சிவபெருமான்கிட்ட வருது. இது அப்படியா, சரி பாருங்க, ரெண்டு பேரும் யார் பெரியவன்னு தெரிஞ்சுக்கணுமா, சரி ரைட், ஒருத்தன் வந்து என்னுடைய காலை போய் பார்த்துட்டு வாங்க, இன்னொருத்தன் என்னுடைய தலையை போய் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். ரெண்டு பேரும் போகிறாங்க போகிறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு முடிவே கிடைக்கல. ஏன்னா நம்முடைய சிவபெருமான் தான் அடிமுடி காணா அண்ணாமலை ஆயிட்டு, காண முடியுமா? முடியல. பிரம்மன் என்ன பண்ணுறாரு, மேலே போயிட்டே இருக்கார்ல. அப்போ ஒரு தாழம்பூவினுடைய ஒரு இலை வந்து ஒரு இதழ் வந்து கீழே வந்துகிட்டே இருக்குது. அப்போ அதை பார்த்துட்டு, இந்த மாதிரி நான் இறைவனுடைய தலையை போய் பார்க்கணுன்றதுக்காக போயிட்டுருக்கேன், அது எவ்வளோ தூரம்னா அது பல யுகங்களாக நான் வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு அந்த தாழம்பூ சொல்தான். அப்படின்னா அப்போ நான் வந்து உன்னை பார்த்துட்டேன்னு தாழம்பூகிட்ட சொல்கிறாராம் பிரம்மன், நான் வந்து இறைவனுடைய முடியை பார்த்துட்டேன்னு சொல்லு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாராம். சரின்னு சொல்லிட்டு தாழம்பூவும் போயிட்டு சிவபெருமான்கிட்ட நான் அவங்களுடைய முடியை பார்த்துட்டு வந்தேன்னு பிரம்மன் சொல்லும்போது ஆமாம் வேணோடனே நம்ம தாழம்பூ ஆமாங்க இவர் வந்து பார்த்துட்டாருன்னு பொய் சாட்சி சொல்லிடுது. இந்த கோவத்தால் தான் என்ன பண்ணிட்டார், அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்போ வந்து ஒரு சாபம் விட்டுறாரு நம்முடைய சிவபெருமான். நீ வந்து பொய் சொன்னதால் உனக்கு பூமியில் அர்ச்சனைக்கு என்னுடைய அபிஷேகத்தில் பூஜைக்கு வந்து நீ வந்து பயன்படக்கூடாத ஒரு பொருளாக போயிடுவ அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டார் தாழ்ம்பூ. அதனால தான் பெரும்பாலும் யாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, தலையில் வச்சுக்கிறதே இல்லை. அதே மாதிரி பிரம்மனுக்கும் வந்து பொய் சொன்னதால் பூலோகத்தில் உனக்கு எங்கேயுமே கோயில் கிடையாதுன்னு சாபம் விட்டுதா சொல்லுவாங்க. இந்த தாழம்பூவில் ஒரு ஒரு தாழம்பூன்றதால ஒரு வார்த்தை ஒய்யார கொண்டையான் தாழம்பூவு உள்ளே பார்த்தா ஈரும் பேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான அர்த்தம் எல்லாருக்குமே தெரியும், அதை நான் சொல்லணும்னு விரும்பலை. இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, தாழம்பூ வந்து அது இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு பூ தான். ஆனால் அந்த பூ வந்து பொய் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்காக இறைவன் வந்து அந்த பூவை வந்து தண்டனை கொடுத்துட்டார். அதனால தான் வந்து தாழம்பூவை நம்ம பூஜைகளில் சேர்த்துக்கிறது இல்லை. அதே மாதிரி பிரம்மனுக்கும் பூலோகத்தில் கோயில்கள் இல்லாமல் அபிஷேகம் இல்லாமல் போனதுக்கு காரணமும் அந்த பொய்யான ஒரு விஷயந்தான். இதுதான் வந்து தாழம்பூக்கு வந்து பூஜைக்கு பயன்படுத்தாததற்கும் பிரம்மனுக்கு பூமியில் கோயில் இல்லாமல் போனதுக்கும் காரணம். நன்றி.